Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நிறைய நாள் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய கமெண்ட்ஸில் வந்து அம்மா வெண்டைக்காய் தண்ணி குழம்பு செஞ்சு காட்டுங்க, அக்கா வெண்டைக்காய் தண்ணி குழம்பு செஞ்சு காட்டுங்க, இந்த ரெசிபி தான் நிறைய கேட்டிருந்தீங்க. அந்த வெண்டைக்காய் தண்ணி குழம்பு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். நிறைய நாள் நம்ம சப்ஸ்கிரைபர் திட்டிருக்கீங்க, நீங்கள் எது கேட்டாலும் போட மாட்டேங்காண்டு. கண்டிப்பாக இனிமேல் நமக்கு தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்கள். அந்த வெண்டைக்காய் தண்ணி குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. வாங்க அந்த ரெசிபி எப்படி செஞ்சிடலான்னு பார்த்தலாம். இது வந்து நம்ம காட்டு குழம்புன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு வந்து நல்லா உதிரியாக சாப்பாடு வடித்து இந்த ச குழம்பு செஞ்சு கொடுத்தோம்னா அது ரேஷன் அரிசிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அந்த வெண்டைக்காய் தண்ணி குழம்பு எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். இப்போ நான் வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் வந்து எங்கள் வீட்டில் நல்லா பசங்க சாப்பிடுவாங்க. இந்த குழம்புல வந்து போட்டோம்னா இது உதிரி நல்லா முழுசு முழுசாகவே அப்படியே இருக்கும், குழையாமல், அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்புக்கு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் வதக்கிடலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். இதில் வந்து நல்லா க சட்டி வந்து நல்லா ஹீட் ஆயிடணும். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை சேர்த்துடலாம். வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ வந்து நம்ம தக்காளி புளி எல்லாமே நம்ம கரைச்சிட்டு வந்துடலாம். எப்படின்னு பாருங்கள். மொதல் ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் பசங்க எல்லாமே அம்மா சூப்பராக இருக்குது, இதே மாதிரியே செஞ்சு கொடுங்கம்மா அந்த தண்ணி குழம்பு வெண்டைக்காய்னு கேட்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சிடலாம் தக்காளி பழமெல்லாம். இங்கே நான் ஒரு மூணு பழம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பழம் தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம குழம்புக்கு உப்பு போட போகிறது கிடையாது, இதுலேயே உப்பெல்லாம் போட்டு பிசைஞ்சிருவோம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடலாம். உப்பு போட்டு பிணையிறது வந்து பிணையிறப்ப வந்து நமக்கு தக்காளி பழம் சீக்கிரம் மசிஞ்சிரும். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் நான் எப்படி பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். இந்த பக்கம் வெண்டைக்காய் வதங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு இப்போ புளியை நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி நம்ம முதைய ஊற வச்சிடணும். ஒரு சின்ன ஒரு எலுமிச்சை சல சைஸ் அளவு புளிப்பு இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது புளிப்பு நார்மலாக இருக்கணும், ரொம்பவும் புளிப்பு இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற அளவுக்கு புளிப்பு இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளிப்பு சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ புளி நல்லா புளி ஊற வச்சுட்டேன் பாருங்கள். நான் முதல்ல புளி ஊற வச்சுட்டேன். இப்போ புளி நல்லா கரைச்சிட்டு இந்த தக்காளி பழத்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம புளியவும் இந்த மாதிரி கரைச்சி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா புளிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நம்ம பிசைஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு வந்துட்டு இதையும் நம்ம வடிகட்டிக்கலாம். இது வந்து வெண்டைக்காய் தண்ணி குழம்புன்றனால நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தாதே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இன்னொரு தடவை இப்போ கரைச்சி விட்டுறலாம். இப்போ அந்த புளி தக்கா புளியும் தக்காளி பழம் நல்லா கரைச்சி விட்டுறலாம். கரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா, இதிலே மசாலா சேர்த்து இப்படி ரெடி பண்ணி வ வெண்டைக்காய் வதக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம தாளிச்சு விட்டு உடனே ஊற்ற முடியும். சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம மசாலா தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் அது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. காரமாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த மசாலையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம புளி, தக்காளி பழம், மசாலா எல்லாமே இப்படி நம்ம கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சுட்டு இப்போ வெண்டைக்காய் எப்படி இப்போ முதல் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிடணும். வெண்டைக்காய் வதக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ரெடி பண்ணி இப்போ நம்ம அந்த பக்கம் தூக்கி வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்து இந்த வெண்டைக்காய் பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இன்னும் ஓரளவுக்கு வதங்கினா போதும். வதக்கி வதக்கி இந்த பக்கம் ஆற வச்சிடணும். நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்குள்ளே வெண்டைக்காயும் நல்லா ஆறிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. எல்லாருமே நம்ம கேட்ட வீடியோ, அக்கா வெண்டைக்காய் தண்ணி குழம்பு எப்படி செய்வீங்க அப்படின்ட்டு. அதுவும் அந்த சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அந்த தண்ணியாக ஊற்றி அந்த சாதத்தை அள்ளி சாப்பிடணும் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது ரேஷன் அரிசி நல்லா உதிரியாக வடிச்சுக்கணும். ரேஷன் அரிசி சுட சுட இந்த குழம்புக்கு ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம அடுத்து குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கிடணும். பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே இல்லை பாருங்க, எதுவுமே பிசு பிசுப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஒரே ஒரு ட்ராப்பு தான் எண்ணெய் ஊற்றணும். இந்த வடச்சட்டி சூட்லேயே வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கிடணும், எந்தமே பிசு பிசு எதுவுமே இல்லை பாருங்க. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வெண்டைக்காய் வதக்கியாச்சு. இங்கே குழம்புக்கு நமக்கு எல்லாமே ரெடியாக கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து தாளிக்க வேண்டிய வேலை தான். வாங்க தாளிச்சிடலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. எந்த இந்த குழம்புக்கு எல்லா எண்ணெயுமே சூப்பராக இருக்கும். இப்போ நான் கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் வந்து நான் மேட்டாப்பில் ஊற்றுவேன். குழம்பு கொதிச்சு இறக்குறப்ப கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுவேன். இப்போ நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெந்தயம் வெந்தயம் சேர்க்கணும். இதில் வந்து இந்த அளவுக்கு வெந்தயம் சேருங்க. வெந்தயம் இந்த வெயிலுக்கு நிறைய சேர்த்துக்கோங்க. குளிர்ச்சியும் கூட வெந்தயம் வந்து வெந்தயம் நீங்கள் நல்லா ஊற வச்சு கூட அந்த வெறும் தண்ணியை கூட குடிச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேன். பூண்டு நல்லா வாசமாக இருக்கும் இந்த குழம்புக்கு வந்து. அதிலே வந்து ஒரு நாலு வர மிளகா, அஞ்சு வர மிளகா, பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்க்குறப்ப குழம்பு நல்லா மணமாக இருக்கும் சூப்பராக. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு உப்பு லைட்டாக உப்பு சேருங்க. ஏன்னா நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதனால் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக லைட்டாக உப்பு. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். அங்கே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறப்ப மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம்.
ஏன்னா நம்ம குழம்புக்கு தூளே ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா கொஞ்சம் ஒரு ஒன்று ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, மசாலா, தக்காளி நல்லா ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை போட்டு நல்லா ஊற்றினா சூப்பரான வெண்டைக்காய் தண்ணி குழம்பு ரெடி நம்ம வீட்டில். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், சூப்பராக நான் கரைச்சி வச்சுருக்கேன்னா அந்த மாதிரி கரைச்சி இப்போ நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ம இந்த புளி தண்ணி சேர்க்கணும். புளி, தக்காளி, மசாலா எல்லாமே இப்போ சேர்த்துடலாம். இதுலேயுமே இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். இந்த குழம்புக்கு வந்து தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா கொதித்து நம்ம வெண்டைக்காயை போடுறப்ப அவ்வளோ ருசியாக சூப்பராக இருக்கும். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை சேர்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் மாட்ட நல்லா இப்போ ஆனில் வச்சு நல்லா கொதிக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி கொதிச்சா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடணும். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காயை அடுப்பு சிம் பண்ணிவிட்டு வெண்டைக்காயை சேர்த்துடலாம். இப்போ வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனில் வச்சுட்டா இன்னும் நல்லா கொதிக்கும். இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் தண்ணி குழம்புல போட்டு இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை வந்து மறுபடியும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டலாம். வெந்துருச்சுன்னா நல்லா நான் ஊற்றி இறக்கிட்டோம்னா நமக்கு வெண்டைக்காய் தண்ணி குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிருச்சு. நம்ம சிம்மில் வச்சு விட்டு சிம்மில் வச்சு எப்படி கொதிக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம மேட்டாப்பில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம்னா நல்லா வாசத்தோட சூப்பராக ஜம்முன்னு ஒரு மீன் குழம்பு டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் தண்ணி குழம்பு வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மீன் குழம்பு டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு தான் நம்ம எடுத்து அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக மூடி வச்சுட்டேன். நல்லா அந்த கொதி இன்னும் அடங்கலை பாருங்க, நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்கு பாருங்கள். இந்த கெட்டியை வச்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றி நம்ம அந்த வெண்டைக்காயோடு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குதா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு வந்து. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த சாதத்தோட வந்து வெண்டைக்காய் பாருங்கள் எப்படி குழையாமல் எப்படி இருக்குன்னு முழுசு முழுசாக. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் பாருங்கள். அந்த மணமே சம் ஜம்முன்னு இருக்கும். நம்ம மீன் குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும் இந்த தண்ணி குழம்பு, வெண்டைக்காய் தண்ணி குழம்பு வந்து இப்படி அள்ளி என் பையன் வேறு பார்த்துட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெண்டைக்காய் தண்ணி குழம்பு. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம கேட்டிருந்ததுனால இன்னைக்கு வெண்டைக்காய் தண்ணி குழம்பு செஞ்சு காட்டாச்சு. நல்லா மழை பெய்யறப்ப சுட சுட சோறாக்கி இந்த மாதிரி வெண்டைக்காய் தண்ணி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க நம்ம சேனலுக்கு. உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். சீக்கிரம் ஒன் மில்லியன் ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும். ஒன் மில்லியனுக்கு போயிட்டு சீக்கிரம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வரணும். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வேணும் ரெசிபி வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுறேன். Bye friends, thank you.